THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பான விஷயம் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, கடவுள் யாருக்காவது கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் கொடுத்து கொண்டே இருப்பார் அப்படிங்கிற ஒரு செய்தி இந்த நிகழ்ச்சியில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் இதில் சொல்லப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நாம ஒதுக்கி வச்சிடக்கூடாது, யாரையுமே உதவாக்கறன்னு சொல்லக்கூடாது. எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துல யாருக்காவது உதவியா இருப்பாங்க. அதனாலதான் அந்த வாக்கியம் சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படிங்கிற ஒரு வாக்கியம் நம்ம தமிழ்ல உருவாக்கி இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தையும், அதாவது ரெண்டு விஷயம்னாக்கா, ஒன்று கடவுள் நினைச்சா யாருக்கு வேணாலும் எதை வேணாலும் கொடுப்பாருங்கிறதும், சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தையும் மையமாக வைத்து ஒரு சின்ன கதை சொல்றேன்னு கேளுங்க. அரசர்கள் ஆட்சி செய்துக்கிட்டு காலகட்டம் அது. அந்த நேரத்தில் ஒரு வீட்டில் வந்து ஒரு அந்த குடிமக்கள்ல ஒரு வீடு, அது அவர் குடியானவன், அவன் வந்து சரியான ஒரு வேலை கிடைக்காம சரியான ஒரு தொழில் பண்ண முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் குடும்பத்துல எல்லாருமே அவனை வந்து ஒரு உதவாக்கரை, இவன் எதுக்குமே லாய்க்கில்லாதவன், எங்கேயுமே போய் வேலைக்கும் போக மாட்டான், எந்த விதத்துக்கும் உபயோகம் இல்லாத ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஆனா அவனுடைய மனைவி அவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாள். அவன் எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில கண்டிப்பா மேல வருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சிருக்கான். அதை வந்து அவங்ககிட்ட சொல்றான், இந்த மாதிரி நீங்க எங்கேயாவது வேலைக்கு போகணும்னு நினைச்சாலும் உங்களால வேலைக்கு போக முடியல, ஏதாவது தொழில் பண்ணணும்னு நினைச்சாலும் கையில வந்து பொருளாதார அளவு ரொம்ப கம்மியா இருக்கு, பண வசதி இல்லை, அதனால நான் சொல்ற ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு வழி போறக்குன்றாப்புல. அவருக்கு என்னன்னு கேட்குறாப்புல, நம்ம நாட்டு அரசருக்கு வந்து கவிதைகள்னா ரொம்ப பிடிக்கும், நீங்க ஒரு கவிதையை எழுதி ஏற்றும் போயிட்டு அவர்கிட்ட கொடுங்க, அவர் அதை பார்த்துட்டு ஏதாவது ஒரு சன்மானம் கொடுப்பாரு, அதை வச்சு நாம வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்புல. அதுக்கு அவன், எனக்கு என்ன கவிதை எழுத தெரியும், எனக்கு ஒண்ணுமே தெரியாது அதை பத்தி அப்படின்னு, ஏன் எல்லாத்தையுமே தெரியாது தெரியாதுன்னு ஒதுக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இதை கண்டிப்பா நீங்க செய்யுங்க, ஏதாவது ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா அந்த அவருடைய மனைவி சொல்லிட்டு என்ன பண்றாங்க, உள்ள போயிடுறாங்க. அப்புறம் இவர் என்ன பண்றாரு, உட்காந்துட்டு சரி ஒரு கவிதை எழுதலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து அவர் வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு கவிதை எழுதுறதுக்காக பேப்பரும் பேனாவும் எழுதி வச்சுட்டார். எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கவிதையை எழுதுறது எப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அவர் வீட்டுக்கு எதிர்த்த மாதிரி வந்து ஒரு குட்டிச்சுவர் இருக்கு.
அந்த குட்டி சுவர்கிட்ட ஒரு எருமை மாடு வந்து நிற்குது. நின்று அந்த மாடு என்ன பண்ணுது, இந்த கவிஞரை பார்க்குது. அவன் என்ன பண்றான், அப்புறம் அந்த மாட்டை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு மாதிரியே தோணிக்கிட்டே இருக்கு. அந்த மாடு அவனையே பார்த்துக்கிட்டே இருக்கு. பார்த்தான். உடனே பேனா எடுத்தான், அந்த பேப்பர்ல எழுதுறான். அந்த மாடு அவனை பார்க்குதுங்கிற விஷயத்தை எழுதுறான். எப்படி எழுதுறான்? நீ பார்ப்பதும் அப்படின்னு எழுதுறான். உடனே அந்த மாடு என்ன பண்ணுச்சு, அதுக்கு ஊரில் எடுத்துக்கிச்சு போல உடம்புல. அதனால அந்த குட்டி சேவத்துல போட்டு உடம்ப போட்டு தேய்க்குது. அந்த தேய்க்கிறத பார்த்துட்டு அடுத்த வரியை எழுதுறான், நீ தேய்ப்பதும் அப்படின்னு சொல்லிட்டு தேய்க்குது. அப்போ இவன் வீட்டுக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் உள்ள ரெண்டு வீட்டுல இருந்தும் அந்த மாட்டுக்கு கஞ்சி தண்ணி வச்சுட்டு கூப்பிடுறாங்க. அப்ப அந்த மாடு எங்க போறதுன்னு தெரியாம திரு திருன்னு இப்படி முழிக்குது. அதை முழிக்கிறத பார்த்தோன்னே மூணாவது வரி எழுதுறான், நீ விழிப்பதும் எனக்கு தெரியும் அப்படின்னு எழுதிட்டான். என்னென்ன எழுதிருக்கான் பாருங்க, நீ பார்ப்பதும் நீ தேய்ப்பதும் நீ விழிப்பதும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கவிதையை எழுதிட்டான். எழுதிட்டு இதை கொண்டு போய் அரசர்கிட்ட காமிக்கணும்னு போறான். அரசர் வந்து அரண்மனையில் இல்லை, அவர் வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய குடிலில் இருக்காரு. அங்க தியானத்துல இருப்பாரு, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாரு, ஓய்வு எடுத்துக்கிட்டு இருப்பாரு, அங்கதான் இருக்காரு, அங்க போய் பாருங்கன்றாங்க. நேராக அங்கே போறான். அங்கே போய் அரசரை பார்க்குறான். அரசரை பார்த்த உடனே இந்த மாதிரி கவிதையை கொடுக்குறான். வாங்கி படிக்கிறாரு. நீ பார்ப்பதும் நீ தேய்ப்பதும் நீ விழிப்பதும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சு பார்த்துட்டு, இது கவிதையா, சரி என்கிட்ட ஏதோ ஒரு எதிர்பார்த்து நீ வந்திருக்க, அதனால இந்த கவிதையை கொண்டு வந்திருக்க, சரி இந்தா உனக்கு ஒரு சன்மானம் அப்படின்னு கொடுத்து அனுப்பிச்சிடறான். அவர் வாங்கினவர் என்ன பண்றாரு, அதை படிச்சு அந்த ஓலைச்சுவடி எடுத்து அந்த குடிலில் இருக்கக்கூடிய இரவானத்துல சொருவி வச்சிடுறாரு. பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எதிரி நாட்டு அரசன் வந்து இவன் மேல போர் தொடுக்க போறான்னு ஒரு செய்தி இவருக்கு வருது. அடடா, நம்ம கிட்ட சண்டைக்கு வர போறானா, இப்ப என்னடா பண்றது அப்படின்னு யோசிக்கிறார். இதுக்கிடையில எதிரி நாட்டு அரசன் என்ன பண்றான், சண்டைக்கு போறதுக்கு முன்னால வேற ஒரு குறுக்கு வழியை ஃபாலோ பண்றான். எப்படி ஃபாலோ பண்றான்னாக்கா, அந்த அரசருக்கு முகசவரம் செய்யக்கூடிய ஒரு ஆளை கூப்பிட்டு, நீ அவர் குடிலில் இருக்கும் போயிட்டு இப்ப அந்த முகசவரம் செய்வ இல்லையா, அப்ப முகசவரம் செய்யும் பொழுது நீ அவர் கழுத்தை அறுத்து கொன்று விடு. அப்படி கொன்னுட்டுனா உனக்கு வந்து இந்த நாட்டோட மந்திரி பதவியை கொடுக்குற, உனக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிரி நாட்டு அரசன் ஆசை காமிக்கிறான். அதுக்கு இவனும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டு அரசருக்கு ஒரே குழப்பம், என்னடா போருக்கு வரேன்னு சொன்னானுங்க, இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் வரல, எப்போ வருவான்னு தெரியல, எப்படி அட்டாக் பண்ணுவான்னு தெரியல, அவனை என்ன பண்றதுக்கும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓய்வுக்காக குடிலில் இருக்கும்போது இதெல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அதுக்கு முகசாரம் செய்யறதுக்காக அந்த ஆள் வந்தான். வந்தோடனே சரிப்பா செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்கார்றாரு. அவர் முகத்துல வந்து அந்த நுரையெல்லாம் அந்த சோப்பு நுரையெல்லாம் போட்டு தேய்க்கிறான். தேய்ச்சி முடிச்சுட்டு உட்காடுறான். உட்காந்துட்டு அந்த கத்தி எடுத்துக்கிறான். அப்போல்லாம் அந்த காலத்துல வந்து ஒரு பட்டை மாதிரி ஒரு கல் மாதிரி இருக்கும். அந்த கல் வச்சு அப்படி தேய்ப்பாங்க அந்த கத்தியை. அந்த கத்தி எடுத்துக்கிட்டான். எடுத்துட்டு அப்படியே அரசரை பார்க்குறான். அரசருக்கு முகம் பூரா அந்த சோப்பு நுரை பூசிக்குது இல்லையா, அதனால அவர் என்ன பண்ண அண்ணாந்து பார்த்துன்னு இருக்கிறாரு. அப்படி பார்த்துன்னு அந்த விட்டத்தை பார்க்குறாரு. அங்கே அவர் சொருகி வச்சிருந்த அந்த ஓலைச்சுவடி இருக்கு.
இவன் வந்து அரசரை பார்க்கறான். அதை பார்க்கும்போது ஓலைச்சுவடியோட முதல் வரியை படிக்கிறார். நீ பார்ப்பதும் அப்படின்னு படிக்கிறார். உடனே என்ன பண்ண, அந்த கத்தி தேய்ச்சின்னு இருக்கிறான். தேய்ச்சிக்கின்னே இருக்கும்போது திருப்பி அதை பார்த்துட்டு நீ தேய்ப்பதும் அப்படின்னாரு. மூணாவது என்னடா அரசருக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம விஷயம் அப்படின்னு சொல்லி திரு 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 முழிக்கிறான். முழிச்ச உடனே அவனை மேலே மூணாவது எப்படி நீ விழிப்பதும் எனக்கு தெரியும் அப்படின்னு படிச்சு முடிச்சார். அவ்வளோதான், அரசர் காலில் வந்து தொப்புன்னு விட்டான். என்னடா அப்படின்னு கேட்டால், அரசே என்னை மன்னித்து விடுங்க, நீங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு என்ன சொல்று அப்படின்னு ஒன்று, எதிரி நாட்டு அரசை என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி ஆசை காமிச்சான், அதனால உங்க கழுத்தை அறுத்து கொல்றதுக்கு தான் நான் வந்தேன். ஆனால் நீங்கள் அதை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டீங்க, உங்கள் அறிவு திறமையால கண்டுபிடிச்சி என்னை வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, நீ பார்க்கறதும் முழிக்கிறதும் தேய்க்கிறதும் எனக்கு எல்லாம் தெரியும்டா அப்படின்ட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே அரசருக்கு சந்தோஷம். தன் உயிரை காப்பாற்றியது அந்த கவிதை. ஒன்னுத்துக்கும் உதவாதவன் சொன்னானே, அவங்க வீட்டில் அனுப்பிச்சு வச்சாங்க, நாமளும் அந்த கவிதை ஒன்றுத்துக்கும் உதவாத கவிதையா இது அப்படின்னு சொல்லிட்டு மேலே சொருவி வச்சோமே, இன்னைக்கு அந்த கவிதை தான் நம்ம உயிரை காப்பாற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு உடனே அந்த கவிதை எழுதுவனை வர வச்சார். வர வச்சு, நீ சாதாரண கவிதை கொடுக்கல, உன் கவிதையால் நான் உயிர் பிழைத்தேன், என் உயிர் போக இருந்தது, கொலை பண்ண பார்த்தாங்க, நான் தப்பிச்சிட்டேன், காரணம் உன் கவிதை, அதனால உன்னை நான் வந்து மிகுவாக பாராட்டுகிறேன், உனக்கு பெரிய சன்மானமாக வழங்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தையும் ஒரு 100 பசுமாடையும் நிறைய பொருட்களையும் கொடுத்து கௌரவிக்கிறார். அவ்வளோ செல்வங்களையும் வாங்கிட்டான். பார்த்தீங்களா, கடவுள் வந்து அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. முடிவு பண்ணிட்டதுனால அவனுக்கு வந்து பெரிய லெவலில் கொடுக்குறாரு. அவன் கவிதையே எழுதுறது கவிதையாவே இல்லை, ஆனால் அந்த கவிதை தான் ஒரு அரசனின் உயிரை காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை உருவாக்கி கொடுக்க நினைச்சதை கொடுக்க வச்சுட்டார். அதே மாதிரி இவன் ஒன்றுத்துக்கும் உதவாதவன் அப்படின்னு சொல்லி சொன்னவன் தான் பெரிய லெவலில் வளர்ந்துட்டான். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கவிதையும் அமைஞ்சது, இவனும் அமைஞ்சான், கடவுள் கொடுக்க வேண்டியதை கொடுத்தார். பார்த்தீங்களா? அப்போ ஒருவரை நாம் வந்து ஒன்றுத்துக்கும் உதவாதவன் தூக்கி போட்டுற முடியாது. காரணம் இன்னொரு விஷயம் சொல்றேன், ஒரு குப்பைன்னு சொல்லிட்டு நம்ம வெளியே போட்டுறோம். ஆனால் அந்த குப்பையில இருந்து தான் மின்சாரம் கண்டுபிடிக்கப்படுகிறது இல்லையா? அப்போ எந்த விஷயமுமே எந்த பொருளுமே தேவையற்றது கிடையாது, எல்லாமே தேவையானது தான். அவை அனைத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும். யாரையும் நாம் வந்து சாதாரண மனிதர்களால் நினைத்து ஒதுக்கிவிடக்கூடாது என்பதைத்தான் இந்த செய்தி உங்களுக்கு சொல்கிறது. ஆக யாருமே எப்பொழுதுமே தவறானவர்களாக இருக்க மாட்டார்கள், நல்லவர்களாகவும் இருப்பார்கள், திறமைசாலியாகவும் இருப்பார்கள். அருகில் இருப்பவர்கள் திறமைசாலிகளாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாத மனமுடையவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் சொல்கிறேன், அனைவரும் யாரையும் ஒதுக்கி விடாதீர்கள். யாராவது ஒருவர் மூலமாக உங்கள் வாழ்க்கை பெருமளவிற்கு வளரும். ஆக இங்கே ஒதுக்கப்படுபவர்கள் யாரும் இல்லை, ஒதுக்கக்கூடிய பொருட்களும் யாரும் இல்லை என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.